நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வாழைக்காய் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் பஜ்ஜி அப்படிங்கிறது நார்மலாக நீளமாக போடுவாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஷேப்புன்னு சொல்லலாம். ஈஸியாக குழந்தைங்களால சாப்பிட முடியும். இது வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு 1 கப் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஜீரகப்பொடி, பேக்கிங் சோடா, இல்லை இஞ்சி பூண்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை மிளகாய் பேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு திக்கான பேட்டர் மாதிரி கொண்டு வரணும். ஸோ ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த வாழைக்காயில் இந்த பஜ்ஜி மாவு ஒட்டாது. ஸோ நீங்கள் கிராஜுவலாக வாட்டர் ஆட் பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா பஜ்ஜி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வாங்க. லம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அதனால இந்த விஸ்கு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே லம்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்துக்கலாம். ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது 3 பேர் இருந்தால் ஒரு வாழைக்காய் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதிகமான மெம்பர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாழைக்காயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கடலை மாவும் போட்டுக்கோங்க. இப்போ தோல் எடுத்துடலாம். ஸோ தோலை வந்து மைல்டு எடுத்தால் போதும், ரொம்ப வந்து எடுக்க வேணாம். பட் குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது நம்ம தோல் எடுத்து தான் ஆகணும். தோட்டத்துலேயே காய்ச்சது அப்படின்னா நீங்கள் தோல் எடுக்காமல் கூட பண்ணலாம், நல்லா கழுவிட்டு. இப்போ நான் தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன குழந்தைங்க, ஒரு 3rd 4th standard அது மாதிரி குழந்தைகளுக்கு பெருசாக கொடுத்தா அவங்களால சாப்பிட முடியாது. ஸோ இது மாதிரி நம்ம கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அப்படி தான், அப்போ தான் வந்து அந்த வாழைக்காய் வேகும். இல்லை அப்படின்னா ரொம்ப திக்காக போட்டுட்டிங்கனாலும் வாழைக்காய் வேகாது. இது குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் வாழைக்காய் வந்து தோல் எடுத்தோடனே இமீடியட்டாக போட்டுருங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நல்லா இருக்காது. இமீடியட்டாக போட்டுறது நல்லது கூட. இப்போ நம்ம பேட்டர் பார்க்கலாம். பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக ரொம்ப சூடான எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் பேட்டர் தின்னாதுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போது நான் நல்ல சூடான ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், இதெல்லாமே வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துலாம். எக்ஸாக்டாக ஒரு 3 மினிட்ஸ் ஆகும் ரெண்டு பக்கம் சைடும் ஃப்ரை ஆகிறதுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிலும் அப்சர்வ் பண்ணாது.
இது வந்து குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், இல்லைனா வந்து டீக்கு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தயிர் சாதம் செய்யும்போது சரி, எதுவுமே இல்லைங்கும்போது இது மாதிரி பஜ்ஜி போட்டு தயிர் சாதத்தோடு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆயில் சத்தம் வந்து ஓரளவுக்கு அடங்கும். ஸோ அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கும் அந்த பேக்கிங் சோடா போட்டதுனால. ஸோ பேக்கிங் சோடா வேணான்னு அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பேக்கிங் சோடாவை ஸ்கிப் பண்ணிடலாம், நோ ப்ராப்ளம். கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னியோ க்ரீன் சட்னியோ வச்சும் சாப்பிட்லாம் நீங்கள். ஸோ டீக்கு மட்டும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. டீ இல்லாமல் நார்மலாக கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ வாத ஒரு தடவை நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுல ரொம்ப தப்பே இல்லை, இது குழந்தைகளுக்கு கொடுக்குறதுல. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அதில் பீர்க்கங்காய் பஜ்ஜிலேருந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜியெல்லாம் நான் போட்டிருக்கேன் வீடியோ. அதுக்கப்புறம் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் 1800 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து 5000லேருந்து 8000 ரெசிபிஸ் வெஜிடேரியன் ரெசிபிஸ் இருக்கும். எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் வீடியோவோட இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.